ஹாய் ஹலோ, பாய் வீட்டு பிரியாணி அது ப்ரெஷர் குக்கரில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நறுக்கி வச்ச பெரிய வெங்காயம் எண்ணெய் சேர்த்து அடுப்பை ஆன் பண்ணி குக்கரை வச்சுக்கோங்க. நல்லா பொன்னிறம் ஆனம் இருக்குது. 2 கைப்பிடி, அதாவது ஒரு கைப்பிடி வந்து கொத்தமல்லியும் இன்னொரு கைப்பிடி புதினாவும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கூட வந்து இஞ்சி பூண்டு விழுது இருக்குல்ல, அது சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா வாசனை வரும்போது தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கூட வந்து உப்பும் மிளகாய் தூளும், நான் வந்து காஷ்மீர் சில்லி பவுடர் எடுத்திருக்கேன், எதுக்குன்னா கொஞ்சம் கலருக்காக. அதுக்கப்புறம் வந்து குழம்பு மிளகாய் தூள் இருக்குல்ல, அது நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும் பார்த்தீங்களா, அந்த பதம் இருக்கும்போது சிக்கனை வந்து இது கூட சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி தைப்பாட்டு தான் எடுத்திருக்கேன், 1 கிலோ எடுத்திருக்கேன். நல்லா கலந்து விட்டுட்டு நான் வந்து இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். நான் 2 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன், அதனால் 1.75 அளவு தண்ணி எடுத்திருக்கேன். ஏன் கம்மியாக எடுத்திருக்கேன்னா அப்போ தான் வந்து உதிரி உதிரியாக வரும், ஒட்டாது, நல்லாயிருக்கும் பார்க்க. இது கூட வந்து உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு அரிசி கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ப்ரெஷர் விசில் போட்டு 2 விசில் இல்லைன்னா 3 விசில் விட்டு எடுத்து விசில் அடங்கின வாட்டி ஒரு குண்டால மாற்றிக்கோங்க. பாதி ரைஸ் போட்டுட்டு மேலே நிறைய கீ விட்டுட்டு பிறகு மறுபடியும் மீதி ரைஸையும் கொட்டி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டு எடுத்திங்கன்னா கம கமன்னு வாசனையான பாய் வீட்டு பிரியாணி ரெடி. இதுக்கு சைடிஷ் வந்து சிக்கன் மசாலா தான் நான் பண்ணியிருந்தேன், அதை கமெண்ட்டில் பின் பண்ணிடுறேன், பார்க்கலைன்னா பார்த்துக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். டாட்டா, பாய் பாய்.